நம்ம எல்லாருக்கும் தெரியும் விடாமுயற்சி. இந்த படத்துக்கு விடாமுயற்சி அப்படின்னு டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த ப்ராஜெக்ட் ஏகப்பட்ட சொதப்பல். ஏன்னா விக்னேஷ் சிவன் கதை சொல்கிறத ஆரம்பித்து எட்டுலேருந்து பத்து மாதம் அவர் டைம் கேட்டு ஒரு வரி கூட கதை சொல்லாதனால ajith கடுப்பாகி அவரை தூக்கி வெளியே வீசினார். lycaவும் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனை ஓரங்கடி வச்சு அதுக்கப்புறம் magizh thirumeni வந்து ஏகப்பட்ட கதைகள் சொன்னாலும் கூட ajithுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ள ஷார்ட் டைமில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், நேர்கொண்ட பார்வை மாதிரி. ஸோ அதுக்குரிய கதை சொல்லுங்கன்னு magizh thirumeniட்ட கேட்ட magizh thirumeni ஏற்கனவே அந்த மாதிரி கதைகளை ரொம்ப பார்த்து பார்த்து செதுக்குவார். அதனால் இயல்பாகவே டைம் ஆகும். அப்படிங்கால வேற வழியே இல்லாமல் பிரேக் டவுன் அப்படிங்கிற படம் நல்லாவே சூட் ஆகும் இப்போ எடுத்தாலும் கூட அப்படின்னு சொல்லி ajith வலியுறுத்தி magizh thirumeni அந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த படம் ஷூட்டிங்லேயும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஒரு பக்கம் பனி புயல், இன்னொரு பக்கம் வந்து அஜர்பைஜானில் ஏற்பட்ட ஏகப்பட்ட புயல்கள், அது இதுன்ட்டு எப்படியோ ஷூட்டிங்கை விடாமுயற்சியோட ஒரு வருஷமாக அந்த படத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ ரிலீஸுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தள்ளாட்டம், ரசிகர்கள்லாம் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. வலிமைக்கு அப்புறம் வந்து விடாமுயற்சி எப்போ வரும், vidaamuyarchi update, இந்த விஷயம்தான் வந்து இப்போ இணையத்தில் ஓடிட்டு இருந்துச்சு. வேற வழியே இல்லாமல் பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிச்சாங்க. சரி, ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக அறிவிச்சாங்க அப்படின்னா, இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸை வாங்கியது நம்ம நெட்பிளிக்ஸ் நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடியை வந்து கொடுத்துருக்கு lyca ப்ரொடக்ஷன்ஸுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க, சொன்ன தேதியை விட ரிலீஸ் தேதி தள்ளி போயிட்டே இருக்குது. இப்படி தள்ளி போயிட்டே இருந்தால் நாங்கள் அந்த டீலை கேன்சல் பண்ணிடுவோம், இல்லைன்னா இதில் இருக்கிற பெரும்பாலான அமௌண்ட்டை வந்து நாங்கள் குறைச்சி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல பதட்டமான lyca அவசர அவசரமாக இந்த பாரமௌண்ட் பிக்சர் இருக்கா பார்த்தீங்களா, பிரேக் டவுன் படத்தோட அந்த ப்ரொடியூசர் ஓனர், அவங்ககிட்ட அப்படி இப்படின்னு ஏதோ டீல்லாம் பேசி ரிலீஸ் தேதியை குறிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சன் டிவி இந்த படத்தை ஏப்ரல் ஃபோர்டீன் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து சன் டிவியில் போட போகிறாங்க. ஸோ அந்த நெருக்கடியும் ஆனதால் வந்து இனிமேல் லேட் பண்ணால் விட்டா ஏப்ரல் ஃபோர்டீனே வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக பிப்ரவரி ஆறாம் தேதியை டிக் அடிச்சிருக்காங்க.